Ready, one two three start.
Amma Endru azhaikatha உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. நேரில் நின்று பேசும் தெய்வம் பெற்ற தாயன்றி வேறொன்று ஏது? அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே. அபிராமி சிவகாமி கருமாரி மகமாயி திருக்கோயில் தெய்வங்கள் நீதானம்மா.
டீ அங்கே இருப்பான் கைனியாண்ட டீ.
அன்றைக்கு அன்றாட அபிஷேகம் அலங்காரம் புரிகின்ற சிறு தொண்டன் நான் தானம்மா. பொருளோடு புகழ் வேண்டும் மகனல்ல தாயே, உன் அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே. அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நானுந்த மகனாக பிறக்கின்ற வரம் வேண்டுமே, அதை நீயே தருவாயே.
என் பையன் கூட இது கண்ணு எங்க போத்துக்கிறான். சரி கேட்பான். அது ரெண்டு மணிக்கா போத்துக்கிறான்.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காத உயர்வில்லையே.
மாட மாட்டேன் மாட்டேன் மாட்டேன்.
எனக்கு அடுத்தது கட்டாகுது, பாட மாட்டேன் போ.
சரி, ஆ கரெக்டாக ஸ்டாப் பண்ணுறதுப்பா, கரெக்டாக ஸ்டாப் பண்ணுறது.
முழுசாக தெரியும் தான் பாட்டு,
ஆனால் அது பாரு, அந்த அந்த வாய்ஸ் வரணும் சித்தா.
ஏன்னா டிவியை பார்த்து எழுதுனேன் நான் முழுசாக பாட்டை.
இந்த பாட்டியா?
ஆமாம்.
வேற என்ன பாட்டு எதுனா? அந்த அளவுக்கு நீ அம்மா மேலே எவ்வளோ பிரியமாக இருந்தால் அந்த பாட்டை நீ மனப்பாடம் பண்ணிருன்னு பார்த்துக்க. இதெல்லாம் யாராலுமே முடியும், உன்னால் மட்டும்தான் முடியும். உன் அன்புக்கு ஈடு இணையே இல்லை தெரியுமா? அந்த பாட்டு பாடுவதான் இப்போ வந்து அந்த ரிலீஃபே கிடைக்குது. வேற அம்மா பாட்டு இன்னொரு பாட்டு ஒன்று பாடு.